ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சபரி அண்ட் ஃபேமிலி. இந்த சபரி அண்ட் ஃபேமிலியில் நீங்களும் ஒருத்தராக இணையணுமா? கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் சதுர்த்தி வரதுனால நம்ம இன்னைக்கு கொழுக்கட்டை தான் பண்ணியிருக்கோம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நான் ஒரு வழக்களவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி பொன்னி பச்சரிசியாகவும் இருக்கலாம், மாவு பச்சரிசியாகவும் இருக்கலாம். நான் இன்னைக்கு பொ பொன்னி பச்சரிசி தான் என்கிட்ட இருந்துச்சு, நான் அதை எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம காய ஊற வச்சு காய வைக்கணும் அப்படி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு ரெண்டு தண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. அதோட சில ரேஷன் அரிசி எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு தண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. அது ஸ்மெல் கொஞ்சம் இருக்கும் அதனால. மற்றபடி வந்து ரெண்டு தண்ணி அலசிட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து ட்ரைன் பண்ண வச்சுருக்கேன். வச்சுட்டு நான் வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கிறேன். அதாவது இந்த அரிசியை வந்து ஊற வைக்க வேண்டாம், நல்லா வாஷ் பண்ணிட்டு கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆகணும்னு கிடையாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்தால் போதும் நமக்கு. அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் வந்து ஒரு கால் உலக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப் அரிசிக்கு கால் கப் வந்து சிறுபருப்பு. இதுதான் மெஷர்மெண்ட். நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்சு வச்சுருக்கோம்ல அரிசி, அரிசியை வந்து நீங்கள் வெயிலில் காய வச்சாலும் ஓகே, இல்லை ஃபேன் கீழே காய வச்சாலும் ஓகே. ஆனால் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு ரெண்டு டைம் மட்டும் அலசிட்டு நீங்கள் காய வச்சு எடுத்தால் போதும். இந்த அரிசியும் சேர்த்து அந்த அரிசி வந்து லைட்டாக வந்து பொரியிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. நான் சைட் பை சைடாக வ வெல்லத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். வெல்லத்துக்கு அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான் தண்ணியோட அளவு. இதுதான் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. அப்போ கால் கப் பச்சரிசி, அதாவது கால் கப் வந்து சிறுபருப்பு சேர்த்துருக்கோம். அந்த கால் கப்புக்கு அரை கப் வந்து தண்ணி. அதாவது நம்ம ஒன்னே கால் கப்பு சேர்த்துருந்தோம்னு சொன்னால் ரெண்டரை கப் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் is two அப்படிங்கிற மாதிரி மெஷர்மெண்ட்டு. ஒன்றுக்கு ரெண்டு அவ்வளோதான் அளவு நமக்கு தண்ணி அளவு. அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நமக்கு வெல்லம் எவ்வளோ சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை, அதாவது ஒன்னே கால் வந்து நம்ம சிறுபருப்பு எடுத்திருக்கோம், ஒன்றரை வந்து நான் இன்னைக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை சேர்த்து வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு மட்டும் நம்ம காய்ச்சினா போதும். இதுக்கு வந்து பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த அரிசியும் எடுத்து வச்சுட்டோம். ரெண்டு ரெண்டு பேட்சாக நான் வந்து அரிசியை போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு தண்ணி இல்லாத மிக்சி ஜாராக பார்த்து எடுத்துக்கோங்க, ஈரம் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ இந்த மிக்சி ஜாரில் நான் பாதியை வந்து சேர்த்துக்கிறேன். பாதியை சேர்த்துட்டு ரவை இருக்குல்ல, நம்ம உப்புமா செய்யக்கூடிய ரவை, அந்த ரவைக்கு பக்குவத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து குருணை குருணையாக வேண்டாம், ரொம்ப வந்து பவுடராகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யை சேர்த்துட்டு நெய் வந்து உருகுனது உடனேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மாவு, அந்த மாவை வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
இந்த இந்த மாவை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து நெய் கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க. நெய் நிறையெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் வந்து இந்த மாவுல வந்து பரட்டுற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நெய்யும் மாவும் வந்து ஓரளவுக்கு ஒன்றா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நான் வந்து வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து சூடாகவே இருக்கணும், ஆறிடக்கூடாது. ஏன்னா சைட் பை சைடாக அதையும் சேர்த்து பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ சூடாக இருக்குது, அதை நான் இப்போ இதில் வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன். தூசி ஏதாச்சும் இருக்கும்ல, அதுக்காக வந்து ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி சூடாகவே இருக்கிறதுனால நமக்கு பெருசாக கட்டி தட்டாது, நமக்கு டக்குன்னு சொல்லிட்டு கரைச்சி விட்டுடலாம். டக்குன்னு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி நிறைய வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து தேங்காய் போட்டு தான் நாங்கள் நிறைய சாப்பிடுவோம், அதனால தேங்காய் நிறைய ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிம்லேயே வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மட்டும் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இதோட பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஈர கையில் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இதில் தொட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். நமக்கு அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் நம்மளுடைய பதம். நம்ம கொழுக்கட்டை செய்யக்கூடிய மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா நான் மொத்தமாக ஒருக்கா கிளறி விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம வந்து இந்த கொழுக்கட்டை செய்யக்கூடிய அச்சில் வந்து நம்ம மாவை எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க. இதில் வந்து இது எல்லாருக்குமே தெரியும் எப்படி வைக்கணும்னு சொல்லி. இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு எல் நான் வந்து கொஞ்சமாக ரவுண்டாக பண்ணேன், கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா என் பசங்களுக்கு வந்து இது மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணிட்டேன். இவ்வளோதான் நம்மளுடைய கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இனி வந்து ஒரு இட்லி குண்டானில் வந்து நான் வேக வச்சிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரீமரில் கூட வேக வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி குண்டானில் தான் வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து ஸ்ட்ரீமர் இல்லை. பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி ரெண்டுமே மாவு எல்லாமே நல்லா வெந்தது தான் நல்லா. அதனால நமக்கு பதிலாக ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் போதும். ஈஸியாக சீக்கிரமாக குக் ஆயிரும் நமக்கு இந்த கொழுக்கட்டை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சதுனால ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ நமக்கு கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த விநாயகர்சதுர்த்தி வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு நீங்களும் வந்து கொண்டாடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.